அன்பான நண்பர்களே, வணக்கம். கவிஞர் கண்ணதாசன் அவர்களின் சேரமான் காதலி பாகம் நான்கு. வாசிப்பது ஸ்ரீலதா தயாளன். போன பகுதியின் தொடர்ச்சியாக. சேரமானின் ஆதிக்க சக்தி நாளுக்கு நாள் குறைந்து கொண்டே வந்தது. இருள் சூழ்ந்த அரண்மனையில் ஒளிவிளக்காக திகழ்ந்தவை மூன்று சமயத்தை சேர்ந்த மூன்று மனைவியரின் திருமுகங்களே. சேரமான் சரணாகதி அடைய தயாராயில்லை. எவன் கையிலே சக்தி வந்தாலும் அவன் காலிலே பணிவது என்ற பழக்கம் கேரள மண்ணிலே பிறந்த அந்த உண்மை வீரனுக்கு இல்லை. ஆயினும் விரக்தியான ஒரு நிலை. சமயங்களில் அவசரப்பட்டு விட்டோமோ என்ற சஞ்சலம். உடனேயே எதற்காக நான் காத்திருக்க வேண்டும், நான் யார், இவர்கள் யார் என்ற ஆத்திரம். இருந்தாலும் இதே காரியத்தை பக்குவமாகவும் முடித்திருக்கலாம் என்ற எண்ணம். முன்னும் பின்னும் ஆடுகிற ஊஞ்சல் நினைவுகள் போகும்போது ஓரிடி, வரும்போது ஓரிடி என்று அவரை இடித்தன. எதுவும் நடக்கலாம், எப்போதும் நடக்கலாம், எதற்கும் தயார் என்ற நிலைமைக்கு அவர் வந்துவிட்டார். இயற்கையாக யாருக்காக நாம் சோதனைகளை தாங்கிக் கொள்கின்றோமோ அவர்கள் மீது ஏற்படும் சந்தர்ப்ப கோபம் கூட யூஜியானா சலீமா மீது அவருக்கு ஏற்படவில்லை. எவ்வளவு சாமர்த்தியமாக கேரள தேசத்தையே மடக்கி கைக்குள் போட்டுக்கொண்டார் அவர். எவ்வளவு சாதாரண விஷயத்தில் அவர் ஏழை போல் ஆகிவிட்டார். சாதாரண விஷயமாது? அவரை பொறுத்தவரை அது ஒரு மகா காவியம். காதல் காவியத்தின் கவிதை வரிகள் எப்போதும் கண்ணீரால் தான் அலங்கரிக்கப்படுகின்றன. ராஜ்ய பாரத்தையே இழப்பதற்கும் தயாராகிவிடும் நிலைமை காதலில் மட்டுமே தோன்றுகிறது. அசாத்தியமான துணிச்சல் ஒன்று காதலில் மட்டுமே விளைகிறது. பஞ்சனையில் தனியாக தூங்கிய மன்னன் கூட தன் காதலியோடு பழம்பாயில் தூங்குவதை மகிழ்ச்சியாக ஏற்றுக்கொள்கிறான். சிற்றரசனாயினும் பேரரசனாயினும் முற்றிலும் துறந்த முனிவனே ஆயினும் நெருங்கிய பந்தத்தில் எந்த நிலை மாற்றத்திற்கும் தயாராகிவிடுகிறார்கள். அன்று இரவு சேரமானுக்கு இருக்கை கொள்ளவில்லை. நகரத்து மக்கள் எப்படி நினைக்கிறார்கள், நம்பூதிரிகள் சபையில் என்ன நடக்கிறது என்பதனை தெரிந்து கொள்ள அவர் விரும்பினார். வழக்கமான முக்காடு அவருக்கு போதாது. வாலிபம் மாறாத சேரமான் வயோதிக வேஷத்தை தேர்ந்தெடுத்தார். நரைத்த தாடி, வழுக்கை தலை, நீண்ட அங்கி, பல்லிலே கருப்புமை, கையிலே ஊன்றுகோல், மற்றொரு கையிலே திருவோடு. வேஷம் பூர்த்தியாகிவிட்டது. மூன்று குலவிளக்குகளும் அதை தடுக்க முயன்றன, முடியவில்லை.
உடனே தனியாக போவதை தடுத்து அந்தரங்க காவலாளிகள் இருவருடன் போவதற்கு ஏற்பாடு செய்தனர். அவர்களும் சீடர்களாக வேஷம் அணிந்து கழுத்திலே ருத்ராட்சத்தோடு கையிலே கபாலத்தோடு நீண்ட அங்கிக்குள் ரகசியமாக மறைக்கப்பட்ட உடைவாளோடு அவரை பின்தொடர்ந்தனர். எட்டு நாட்களுக்கு பிறகு திருவஞ்சை களத்தின் தெருக்களை பார்க்கிறார் சேரமான். தெருவிலே யார் முகத்திலும் எந்தவித சலனமும் இல்லை. அவர்கள் மக்கள் காலம் பார்த்து சேர்ந்து கொள்வார்களே தவிர காரியத்திற்காக நேரம் வரும் வரை பரபரப்படைவதில்லை. தெருக்களில் மினுக்கிட்ட சிறு விளக்குகள் சேரமானை கேலி செய்வன போல் தோன்றின. ஆண்டிக்கோலத்தில் அரசர். இது தற்காலிக கோலமோ நிரந்தர கோலமோ யார் கண்டது? தத்துவ ஞானம் பாடியபடி திருவோடு ஏந்தி தெருவோடு நடந்தார் அவர். சீடர்கள் விழிப்போடு அவரை பின்பற்றி வந்தார்கள். ஒரு விளக்கின் அடியில் பத்து பதினைந்து பேர் உட்கார்ந்து கரியினால் குறியிட்டு புலியாட்டம் ஆடிக்கொண்டிருந்தார்கள். அவர்கள் முன்னே திருவோட்டை நீட்டினார் சேரமான். ஒன்றுமில்லை, போ போ போய் அரண்மனையில் கேள் என்றான் ஒருவன். அரண்மனையில் எப்படி ஐயா கேட்பது? அரசரை பற்றிதான் ஏதேதோ சொல்கிறார்களே என்றார் சேரமான். என்ன சொல்கிறார்கள் என்றொருவன் திருப்பி கேட்டான். என்னவோ யூத பெண்ணாம் மகமதிய பெண்ணாம் என்று இழுத்தார் சேரமான். அது அவர் இஷ்டம், உனக்கென்ன வந்தது? இந்த நம்பூதிரிக்கு புத்தி இல்லை, உனக்கும் புத்தி இல்லை என்றான் அவன். சேரமானுக்கு புது தெம்பு வந்தது. ரொம்ப நன்றி ஐயா என்று கூடிவிட்டு ஜாடை காட்டி நடந்தார். சீடர்கள் பின்தொடர்ந்தார்கள். நாட்டு மக்கள் மனோபாவம் புரிந்துவிட்டது. இனி நம்பூதிரிகள் சபைதான் எப்படி இருக்கிறது என்று கண்டு கொள்ள வேண்டும். சேரமான் ஞான பாட்டை தொடர்ந்து பாடியபடி நம்பூதிரிகள் சபையை நோக்கி நடந்தார். நம்பூதிரிகள் சபை பலத்த கட்டுக்காவலோடு இருந்தது. அதை சுற்றிலும் நான்கு தெருக்கள் உண்டு. ஒரு தெருவிலும் யாரும் அனுமதிக்கப்படவில்லை. ஏதோ அவசர கால சூழ்நிலை அங்கே மட்டும் இருப்பது போல் தோன்றிற்று. ஒரு புரவி வீரனிடம் சேரமான் கேட்டார், ஏன் இங்கே மட்டும் பதட்டமான நிலை? அவன் சொன்னான், ஏ சந்நியாசி, வாயை மூடிக்கொண்டு பேசாமல் போ. சேரமான் சொன்னார், புரிகிறது புரிகிறது, வாயை மூட வேண்டிய நிலைமைக்கு ஏதோ நடந்திருக்கிறது. நீ மூடவில்லை என்றால் நான் மூடுவேன் என்றான் காவலாளி.
எனக்கு எதற்கப்பா வம்பு என்றார் சேரமான். அப்போது அந்த தெருவில் ஒரு பரபரப்பு ஏற்பட்டது. முன்னால் சில புரவிகள், அடுத்து ஒரு ரதம், பின்னால் சில வீரர்கள். நம்பூதிரிகள் சபை வாசலில் ரதம் நின்றது. நாராயண நம்பூதிரி வெளியே வந்து இரு கரம் நீட்டி ஒருவரை வரவேற்றார். ரதத்தில் இருந்தவர் கீழே இறங்கினார். சேரமான் கூர்ந்து கவனித்தார். அவர் வேறு யாருமில்லை, பழைய ராஜசேகர சுவாமி. அத்தியாயம் இருபத்தி ஒன்று. உறுதி இறுதியானது. சேரமான் அதை எதிர்பார்க்கவில்லை. ராஜசேகர சுவாமிகள் நாடகம் யூஜியானாவை கப்பலேற்றியதோடு சரி என்றுதான் அவர் நினைத்தார். அதிலும் தந்தையின் மரணத்திற்கு பிறகு பாண்டிய பூபதியாக பட்டம் சூட்டி கொண்ட சீர்மாறன் சீர்வல்லபன் மீண்டும் ராஜசேகர சுவாமியாக வரக்கூடும் என்று அவர் கனவிலும் கருதியதில்லை. ஆயின் இப்போது அவர் மாறுவேடத்தில் வரவேண்டிய அவசியம் என்ன? மற்றும் ஒரு பூர்வ ஜென்ம கதைக்கு ஒத்திகையா? இருக்க முடியாது. பழைய நாடகம்தான் புதுப்பிக்கப்படுகிறது என்றால் நம்பூதிரிகள் சபைக்கு அவர் வரவேண்டியதில்லை. நேரடியாக ஏதேனும் ஒரு வேடத்தில் வந்திருக்கக்கூடும். சேரமானுக்கு ஓரளவுக்கு விவரம் புரிந்தது. திருவஞ்சை களத்து மக்கள் தன்னை அடையாளம் கண்டு கொள்ளாமல் இருப்பதற்காகவே சீர்வல்லபன் மாறுவேடம் தரித்திருக்கிறார். அதே நேரத்தில் பரிவாரங்களோடும் வந்திருக்கிறார். சபைக்குள்ளே நுழைந்து பார்க்க வேண்டும் போல் அவரது மனம் அடித்து கொண்டது. தம் ஆண்டி வேஷத்தை கலைத்துவிட்டு அரசன் என்ற முறையிலே உள்ளே நுழைந்தால் என்ன என்று ஒரு கணம் யோசித்தார். ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டு என்பது போல் நாமும் முட்டாள்தனமாக ஒரு கணக்கு போடுகிறோமே என்று தம்மை தாமே தேற்றிக்கொண்டார். வலை பயங்கரமாக பின்னப்பட்டிருப்பது போல் அவருக்கு தோன்றியது. அசையாமல் தன் சீடர்களோடு அங்கேயே நின்று யோசித்த அவர் மற்றும் ஓர் ஆரவாரத்தை கேட்டார். அது என்ன ஆரவாரம்? குதிரைகளின் குளம்படி ஓசை, ரதங்கள் வருகின்ற சத்தம். ஒரு ரதத்தில் யாரோ இனம் தெரியாத ஒருவர். அவரையும் நாராயண நம்பூதிரி வெளியே வந்து ஆறத் தழுவி அழைத்து கொண்டு போனார். நம்பூதிரிகள் சபை என்ன மர்ம மாளிகையாகவே மாறிவிட்டதா? சேரமானுக்கு அங்கே நிற்கவே பிடிக்கவில்லை. தம் சீடர்களை அழைத்து கொண்டு நேரே அரண்மனை நோக்கி நடந்தார். சித்தப்பிரமை பிடித்தவர் போல் வந்த அவரை பத்மாவதி, யூஜியானா, சலீமா ஆகிய மூவருமே வரவேற்றார்கள். மூவருமே ஒரே நேரத்தில் பெருமூச்செறிந்தார்கள். காணாமல் போன மாணிக்கத்தை கண்டெடுத்து விட்டது போல் அவர்களுக்குள் ஒரு தெளிவு ஏற்பட்டது. சேரமான் யாரோடும் பேசவில்லை. வேஷத்தை களைத்துவிட்டு மேன்மாடத்திற்கு சென்றார்.
அவர் வந்ததும் நடந்ததும் மேன்மாடத்திற்கு சென்றதும் சிந்தனை தேங்கிய நிலையில் இருந்ததால் யார் போய் அவரை விசாரிப்பது என்ற அச்சம் மூன்று குலமகளிருக்கும் ஏற்பட்டது. மூவரும் தயங்கி தயங்கி நின்றபோது யூஜியானாவின் பெண் குழந்தை அழுது கொண்டே எழுந்து வந்து தாயின் ஆடையை பிடித்து கொண்டு நின்றது. யூஜியானாவுக்கு ஒரு யோசனை தோன்றிற்று. குழந்தையிடம் மாடத்தை காட்டி அப்பா அப்பா என்றாள் அவள். குழந்தை மெதுவாக படிக்கட்டுகளில் ஏறிற்று. சேரமானின் அந்தரங்க காவலாளி அதை மெதுவாக தூக்கி மாடத்துக்கு கதவோரத்தில் கொண்டு போய் விட்டுவிட்டு வந்தான். குழந்தை மெதுவாக உள்ளே நுழைந்தது. சேரமான் முன்னும் பின்னும் புரண்டவாறு படுத்திருந்தார். குழந்தை பக்கத்தில் போய் நின்றது. அப்படியே அந்த குழந்தையை வாரி எடுத்தார் சேரமான். எடுத்த எடுப்பிலேயே போச்சு, எல்லாம் போச்சு என்றது குழந்தை. என்ன அபசகுணம், என்னம்மா போய்விட்டது என்று கேட்டார் சேரமான். யானை கீழே விழுந்து உடைந்து போய்விட்டது என்றது குழந்தை. யானை கீழே விழுந்தால் அப்படித்தான் ஆகும் என்றார் சேரமான். கப்பல் வாங்கி தாரீங்களா என்று கேட்டது குழந்தை. ஒரு கப்பல் தேவைதான் என்றார் சேரமான். அவர் கண்களில் கண்ணீர் துளித்தது. ஏன்பா அழறீங்க என்று கேட்டது குழந்தை. அளவில்லையே என்று சொன்ன சேரமான் கண்களை துடைத்து கொண்டு குழந்தையை மாறி மாறி முத்தமிட்டார். அவர் முத்தமிடும் சத்தம் கீழே நின்று கொண்டிருந்த மூவருக்கும் கேட்டது. அதிலே ஆறுதலும் மகிழ்ச்சியும் அடைந்த யூஜியானா முதலில் படிக்கட்டுகளில் ஏறினாள். நான்கு படிகளில் ஏறி திரும்பி பார்த்தாள். சலீமா தயங்கியபடியே நின்று கொண்டிருந்தாள். நீயும் வா என்று அழைத்தாள் யூஜியானா. நீ போ என்றாள் சலீமா. யூஜியானா மறுபடியும் கீழே இறங்கி அவள் கைகளை பிடித்து கொண்டு மேலே ஏறினாள். இருவரையும் பார்த்ததும் சேரமான் கவலைகள் மறந்து சிரித்தார். ஒரு தாயை அழைக்கின்ற பரிவோடு வாமா என்று அழைத்தார். இருவரும் அவரது இரு பக்கங்களிலும் போய் அமர்ந்து கொண்டு அவரது தோள்களில் சாய்ந்து கொண்டார்கள். நேரம் போவது தெரியாமல் என்ன செய்கின்றோம் என்ற தெளிவும் இல்லாமல் அவர்களோடு பேசிக் கொண்டிருந்தார் சேரமான். யூஜியானாவுக்கோ சலீமாவுக்கோ ராமாயணம் தெரியாது. அனல் பறக்கும் காட்டிலே அந்த தண்டகாரண்யத்தில் சீதை இருந்த நிலையை அவர் விவரித்தார். மணவாளன் முடித்துறந்து வனவாசம் புகுந்தபோது மனமொப்பி பின்தொடர்ந்தாள் மைதிலி. அந்த ஜானகிக்காகவே அவன் வனவாசத்தை ஏற்றுக்கொண்டவன் போல் காட்சியளித்தான் என்று சேரமான் சொன்னபோது, இதேபோல் கிரேக்க வரலாற்றிலும் ஒரு கதை உண்டு என்றாள் சலீமா. ஏறக்குறைய மன்னர்கள் முடித்துறக்கும் கதைகள் எல்லாம் ஒரே மாதிரியாகத்தான் இருக்கும் என்றார் சேரமான். மேலும் ராமன் முடி துறந்தாலும் மனைவியின் மடி துறக்கவில்லை என்றார் சேரமான்.
தோளிலே சாய்ந்திருந்த யூஜியானா தன் கைகளை அந்த தோளிலே புதைத்து கொண்டாள், கண்ணீரை மறைப்பதற்காக. ஒரு பக்கம் இருந்து இன்னொரு பக்கம் போவதற்கே ஒரு நாள் ஆகும். அயோத்தி அரண்மனையில் தூக்கம் வராத போது படுத்தாலும் தூக்கம் வருமாம் அந்த பஞ்சனையில். எப்போது எந்த உணவு கேட்டாலும் தயாராக இருக்குமாம் அரண்மனை மடப்பள்ளியில். இந்த சுகபோகங்களை இழப்பதற்கு ராமன் சம்மதித்தான். இவற்றை நாம் கொண்டு வந்தோமோ, கொண்டு போகப் போகிறோமா? பிறக்கும்போது இடையில் ஒரு முழத்துண்டாவது இருந்ததா? போகும்போது அதாவது துணைக்கு வரப்போகிறதா? யாரை நாம் உறுதியாக நேசிக்கிறோமோ அவர்களுக்காக எதையும் துறந்துவிட முடியும் என்று சேரமான் பேச பேச யூஜியானாவும் சலீமாவும் திகைத்து போய் அமர்ந்திருந்தார்கள். குழந்தை மட்டும் சிரித்து கொண்டே இருந்தது. எந்த விஷயமும் புரியாமல் இருப்பதில்தான் எவ்வளவு சந்தோஷம்! பகுத்தறிவு பூத்து குலுங்க தொடங்கும் போதுதானே மனிதனுக்கு பயம், கோபம் எல்லாம் வருகிறது. சேரமான் விரக்தி அடைந்திருந்தார். இரண்டு கிளிகளும் வேதனை அடைந்திருந்தன. அப்போது அரண்மனை வாசலில் மணி ஓங்கி ஒலித்தது. பொழுது விடிவதற்கு இன்னும் சிறிது நேரமே இருந்தது. பொழுது விடியப் போகிறது என்பதை உணர்த்துவதாக அந்த மணி இல்லை. அது ஆராய்ச்சி மணியும் அல்ல. சில மாற்றங்களை அறிவிக்கும் மணி போலவே சேரமானுக்கு தோன்றிற்று. இப்போது அரண்மனை வாசலில் குதிரைகளின் குளம்படி சத்தம். சேரமான் மேலாடையை அணிந்து கொண்டார். மாடத்திலிருந்து சேரமான் கீழே இறங்கும்போது ஈட்டியும் கையுமாக எதிர்பட்டு தெண்டனிட்டான் காவலாளி. வீரபாண்டியபுரத்து நான்மாடக்கூடலிலிருந்து ராஜாதிராஜன் சீர்மாறன் சீர்வல்லபன் தங்களை காண வந்திருக்கிறார். சேரமான் ஓரளவு இதை எதிர்பார்த்திருந்தார். நட்பு முறையிலாவது சீர்வல்லபன் தம்மை காண வரக்கூடும் என்று அவர் கருதியிருந்தார். ஆனால் ஓர் ஐயத்தில் அவர் ஊடாடி கொண்டிருந்தார். வேறு வகையான திட்டங்களுக்கு நாராயண நம்பூதிரியோடு ஒத்துழைக்கக்கூடிய சீர்வல்லபன் தம்மை பார்க்காமலும் இருக்கக்கூடும் என்று அவர் நினைத்தார். ஆகவே இந்த வருகை ஒரு வகையில் அவருக்கு மகிழ்ச்சியே அளித்தது. சீர்வல்லபனோடு பேசினால் சில நிபந்தனைகளோடு தம் சொந்த விஷயத்தில் அவன் ஒத்துழைக்கக்கூடும் என்று அவர் நம்பினார். வாசல் வரையில் சென்றே சீர்வல்லபனை இவர் வரவேற்றார். கட்டித்தழுவி உச்சி மோந்து அவர் வரவேற்ற போது, இதுவே நம் கடைசி சந்திப்பாக இருக்கக்கூடாது என்று சொல்லிக்கொண்டே உள்ளே நுழைந்தான் சீர்மாறன் சீர்வல்லபன். சேரமானும் விட்டு கொடுக்காமல், பதவி நம்மை பிரித்தாலும் பாசம் நம்மை பிரிக்காது என்றார்.
இந்த அரண்மனைக்குள் நுழையும் போது புனித மன்னர் குலசேகர ஆழ்வாரின் நினைவே எனக்கு வருகிறது. தமது சொந்த சமயத்தின் மீது அவருக்கு இருந்த விடாப்பிடியான பற்றுதல் முடியை கூட துறந்து திருமாலடியை தேட சென்றது. ஒருவன் சைவனாயினும் வைணவனாயினும் அந்த திடசித்தம் வேண்டும். சமயத்தை மீறி ஓர் ஆசாபாசம் எவருக்கும் தோன்ற முடியாது. ஆசைகள் பிறக்கலாம், அழியலாம். சமயம் நிலையானது. ஆழ்வாரின் கம்ப மத யானை என்ற பாடல் உங்களுக்கு நினைவிருக்கிறதல்லவா? எம்பெருமான் ஈசன் எழில் வேங்கடமலை என்றார் அவர். அந்த வேங்கடமலை தட்சிணத்தில்தான் இருக்க முடியும். மெக்காவிலோ ஜெருசலத்திலோ இருக்க முடியாது என்றான் சீர்வல்லபன். இவற்றையெல்லாம் கேட்டு தெரிந்து கொள்ள வேண்டிய பருவத்தில்தான் நான் இருக்கிறேன் என்று கருதுகிறாயா என்றார் சேரமான். ஆசை புத்தியை மறைக்கும்போது அறிவு வேலை செய்யாமல் போகிறது. அதனால் சில விஷயங்களை நினைவுபடுத்த வேண்டி இருக்கிறது. சீர்வல்லபா, நண்பன் என்ற முறையில் உன் வருகை மகிழ்ச்சியை தந்தது. எனது சொந்த வாழ்க்கையில் சில உதவிகளை கூட உன்னிடம் பெற விரும்பினேன். ஆயினும் நீ வரும்போதே ஒரு முடிவோடு வந்திருக்கிறாய். தீர்ப்போடு வந்துவிட்ட சபை தலைவரிடம் வாதாடி பயனில்லை. தம்பிரான் சுவாமிகள் உன் மூளையை நன்றாக சலவை செய்து அனுப்பியிருக்கிறார் என்பது எனக்கு தெரிகிறது. உன் முடிவான தீர்க்கமான பேச்சிலிருந்து அவரவர் வழிகளை அவரவர் பார்க்க வேண்டியதுதான் என்று தோன்றுகிறது. உன் முடிவு எதுவோ எனக்கு தெரியாது. என் முடிவு இறுதியானது. நம்பியிருக்கும் நாட்டு மக்களை மன்னன் கைவிடக்கூடாது என்பது எவ்வளவு நியாயமோ அவ்வளவு நியாயம் கைப்பிடித்தவர்களை விடக்கூடாது என்பதும். பாண்டிய நாட்டை கப்பம் கட்ட வைத்த பழைய பாஸ்கரவர்மன் இவன் அல்லன் என்பதனையும், இனம் பிரிந்து மான் போல் படையை விட்டு பிரிந்து நிற்கின்றான் என்பதனையும் புரிந்து வைத்திருக்கிறாய். எனது பலமும் பலவீனமும் எனக்கு தெரியும். ஆனால் கொண்ட காதலில் நான் பலவீனமானவன் அல்லன் என்பது உனக்கு தெரிய வேண்டும் என்றார் சேரமான். துர்பாக்கியவசமாக நான் களத்திலே சந்திக்க வேண்டியிருக்கிறது என்றான் சீர்வல்லபன். அது நான் எதிர்பார்த்ததுதான். ஆனால் அதிர்ஷ்டவசமாக நான் களத்திலே சந்திப்பதற்கு அவசியம் இருக்காது. இனி திருவேங்கடமலையிலும் சந்திக்க மாட்டோம். எதிர்காலத்தில் ஜெருசலத்திலோ மெக்காவிலோ என்று சேரமான் தொடர்ந்தபோது சேரமான் என்று ஆத்திரத்தோடு கத்தினான் சீர்வல்லபன்.
அத்தியாயம் இருபத்தி ரெண்டு. அதுதான் சமயம். உன் முடிவு எனக்கு நன்றாக தெரிகிறது. நீ நாடும் பெண்களின் முகத்தை பார், இந்த நாட்டை பார். இதை நீ காதல் என்று சொல்ல முடியாது. விதி உன் தலையில் ஏறி விளையாடும் விளையாட்டு என்று கருது. கண்மூடித்தனமான ஆசையால் ஒரு மாபெரிய வரலாற்றை மாற்றி எழுத நினைக்காதே. கடைசியாக சொல்கிறேன், நாடு மன்னனை இழக்கலாம். ஆனால் தன் நன்மை தீமைகள் அனைத்தையும் எந்த தெய்வத்திடம் ஒப்படைத்திருக்கிறதோ அந்த தெய்வத்தையே அடித்தளமாக கொண்ட சமயத்தை இழக்க முடியாது என்றான் சீர்மாறன். நீங்கள் அனைவருமே சமயத்தை காட்டி என் வாழ்வில் குறுக்கிடுவதை பார்த்தால் உங்கள் சமயத்தின் மீதே எனக்கு வெறுப்பு ஏற்படுகிறது. நானும் சைவன்தான். ஆனால் கட்டுத்தளைகளும் காவல் வேலியுமாக அது என்னை சிறைப்படுத்தும் என்று ஒரு நாளும் கருதியதில்லை. எப்படி சுற்றி வளைத்தாலும் என் முடிவுக்கேதான் நான் வருவேன். தலைவன் என்பவன் கருத்துக்களை உருவாக்குகிறவனே தவிர பிறரது கருத்துகளுக்கு தன்னை ஒப்பு கொடுத்து விடுகிறவன் அல்லன். சீர்வல்லபா, மீன் கொடி விட்கொடியிடம் காட்டுகிற பரிவுக்கு என் நன்றி. ஆனால் அந்த மீன் வில்லை விழுங்கினாலும் விழுங்கலாம், என்னை முடியாது என்றார் சேரமான் பெருமாள். நான் சொல்வதை கேளுங்கள். பெண்ணாசையால் மதியிழந்தான் சேரமான் என்ற பழி சொல்லுக்கு ஆளாகாதீர்கள். தம்பிரான் சுவாமிக்கோ எனக்கோ உங்கள் சொந்த வாழ்க்கையில் குறுக்கிடுவதில் என்ன பயன்? எல்லாம் தட்சிண பூமியின் சமய பாதுகாப்பை கருதியே. தயை கூர்ந்து உங்கள் முடிவை மாற்றிக்கொள்ளுங்கள். அந்த பெண்ணை திருப்பி அனுப்புங்கள் என்று பணிவோடு கேட்டான் சீர்வல்லபன். இதில் அர்த்தமில்லை. அதை அங்கீகரித்துவிட்டு அடுத்த விஷயத்தை பேசு என்று சொன்னார் சேரமான். அதை அங்கீகரிப்பதற்காகவா நான் முன்னால் வந்தேன் என்றான் சீர்வல்லபன். பின்னால் யார் வருகிறார்கள் என்று கேட்டார் சேரமான் பெருமாள். என் படை வருகிறது என்றான் சீர்வல்லபன். ஓஹோ என்று உரக்க சிரித்தார் சேரமான். தலைவர் இங்கிருக்க படை தனியாக வருகிறதோ என்றார் ஏளனமாக. இல்லை, படை ஒரு தலைமையோடுதான் வருகிறது. இப்போது அதற்கு தலைமை தாங்குவது மாரீச்சன் என்றான் சீர்வல்லபன். மாரீச்சன், மாரீச்சன் என்று தூணிலே ஓங்கி குத்திய சேரமான் கொஞ்ச நேரம் அந்த தூணிலேயே சாய்ந்து நின்று, இனி நாம் பேசுவதற்கு ஒன்றுமில்லை என்று கூறியபடியே திரும்பி பார்த்தார். அங்கே சீர்வல்லபன் இல்லை. பிரம்மை பிடித்தவர் போல் தாம் நின்ற இடத்திலிருந்தே அரண்மனையை சுற்றி பார்த்தார். கண் கலங்கியபடியே ஒரு கதவோரம் காட்சி தந்தாள் பத்மாவதி. திடமான ஒரு முடிவுக்கு வந்துவிட்ட சேரமான் அப்படியே நடந்து பத்மாவதியை நெருங்கினார். அவளை அணைத்தவாறே நடந்தார்.
கதவை சாத்தியவர் நான் குளிக்க வேண்டும் என்றார். தனது நீராழி மண்டபத்தில் அவர் குளிக்க வந்திருப்பதையே ஒரு பெருமையாக கருதினாள் பத்மாவதி. வண்ணக் கலவைகளை சலவைக்கல் மேடையின் மேல் அள்ளி வைத்தாள். சேரமான் நீரில் இறங்கி நன்றாக குளித்தார். மூன்று சொம்பு தண்ணீரை தலையில் ஊற்றிக்கொண்டே ஒரு வடமொழி ஸ்லோகத்தை சொன்னார் சேரமான். பத்மாவதிக்கு அதன் அர்த்தம் புரியவில்லை. இதோடு இந்த அரண்மனையை தலை முழுகுகிறேன் என்பது அதன் பொருளாகும். சிறிதும் சலனமின்றி கண்ணாடி முன்னிருந்து தம்மை அழகுபடுத்தி கொண்டார். பத்மாவதியும் மஞ்சள் பூசி குளிக்க சொன்னார். திருமண புடவையை அணிந்து கொள்ள சொன்னார். அப்படியே அவளை அணைத்து கொண்டார். நீ கொஞ்சம் கூட கவலைப்படாதே. என் வாழ்க்கை சாலை எப்படியோ போய்விட்டது. ஆனால் ஒரு குலதர்ம பத்தினி எப்படி வாழ வேண்டுமோ அப்படி நீ வாழ்ந்து காட்டிவிட்டாய். நீ பரிபூர்ண மகிழ்ச்சி அடையும்படி நான் ஒரு நாளும் நடந்து கொண்டதில்லை. அந்த நாள் இந்த நாளாக இருக்கட்டும் என்று சொன்னார். பின் அவளை அணைத்து கொண்டார். அப்போது அவர் பேசிய வார்த்தைகள்தான் எதிர்காலத்தில் கொஞ்ச போகும் குழந்தைகள் என்பது பத்மாவதிக்கு புரிந்துவிட்டது. அவள் கண்கள் வெள்ளம் நிறைந்த குளமாயின. நாயகன் தன்னிடம் கூட விடை பெறுகிறானே என்று எண்ணியபோது அவள் கண்ணீர் கதறலாக மாறிற்று. மூன்று நாழிகைக்கு மேல் சேரமான் அவளுக்கு ஆறுதல் சொல்லிவிட்டு அறையை விட்டு வெளியேறத் தொடங்கிய போது தன்னை அறியாமல் கீழே குனிந்து அவளது கால்களை தொட்டார். அவள் பதறிப்போய் வீழ்வானே வீழாமுன் மேலெடுத்து தான் தாழ்ந்தாள். சேரமான் அறையை விட்டு வெளியேறினார். அவர் காதுகளில் கோட்டை வெளியில் இருந்து எழும் பெரும் ஆரவார ஒலி விழுந்தது. சேரமான் கம்பீரமாக வெளியில் வந்து பார்த்தார். திருவஞ்சைக்களத்து மக்கள் அங்கே பெரும் அளவில் திரண்டிருந்தார்கள். அனைவருமே பெரும்பாலும் சைவ சமய பற்று மிக்கவர்கள். பகவதி அம்மன் மீது ஆணை, மன்னவர் முடி துறக்க வேண்டும் என்பதே அந்த ஆரவாரத்தின் நோக்கமாக இருந்தது. சேரமான் அவர்களிடம் பேசவில்லை. நல்லது என்று தலையை ஆட்டினார். கூட்டம் அமைதியடைந்தது. அவர் உள்ளே திரும்பினார். பெட்டகத்தை திறந்தார். அங்கு கட்டி வைக்கப்பட்டிருந்த சில பொற்கழிகளை கையில் எடுத்தார். தமது அந்தரங்க காவலாளிகளாக இருந்த விசுவாச ஊழியர்களிடம் கொடுத்தார். ஒருவன் காதில் ஏதோ சொல்லி அனுப்பினார். அவன் வெளியேறுவதற்கும் மெல்லிளங்கோதையும் திருவிதாங்கோட்டிலிருந்து சேரமானின் இரண்டு சகோதரிகளும் நுழைவதற்கும் சரியாக இருந்தது. மேலும் என்ன நடந்தது என்று அடுத்த பகுதியில் பார்க்கலாமா? நன்றி நண்பர்களே.
இல்லை.